ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது. அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ முடித்திருப்பாய். ஏன் சில சமயங்களில் முக்கால்வாசி கூட நீ தாண்டி வந்திருப்பாய். ஆனால் அந்த இடத்தில் உனக்கென்று ஒரு சிறு உதவி தேவைப்படும். அந்த உதவி இது துளி அளவு உனக்கு கிடைத்துவிட்டால் போதும், நீ வெற்றியை தொட்டுவிடலாம் என்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, அந்த நேரத்தில் உனக்கு அந்த உதவியை செய்ய வரப்போகின்றவர் நான் சொன்ன தேதியில்தான் உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் அந்த அடையாளத்தோடு வரப்போகின்றார். அவர் யார் என்று உனக்கு உன் வராகி அம்மா சொல்லிவிடுகின்றேன். அதற்கு முன்பாக என் குழந்தையே, உன் தாய்க்கு நீ செய்ய நினைக்கின்ற பூஜைகளை நிச்சயமாக சிறப்பாக செய்துவிடு. நீ தாராளமாக உன் அம்மாவிற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உன் தாயானவள் என்னுடைய மனதை நீ குளிர்விக்கலாம். நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீயும் அதை மறக்காதே. ஒவ்வொரு முறையும் எனக்கு நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ என்னிடம் கேட்பதை உன் அருகில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த தாயானவளிடம் அப்படி என்ன கேட்டுவிடப் போகின்றாய்? உன் வராகியம்மா எனக்கு நிம்மதியை கொடு என்று தானே என் பிள்ளை கேட்கப் போகின்றாய். எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும், எது எனக்கு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு எனக்கான நிம்மதியை மட்டும் கொடு. நான் ஆடம்பரமோ பொன்னாசையோ பொருளாசையோ படவில்லை. எனக்கு நிம்மதி ஒன்று இருந்தால் போதும் என்று என் குழந்தையை நான் கேட்கின்றேன். கஷ்டம் என்றால் நீ என்னவென்று நினைக்கின்றாய்? நீ படுவது கஷ்டம் என்றால் நிச்சயமாக அது கிடையாது. ஏனென்றால் உன்னை விட எத்தனையோ அதிகமான கஷ்டங்களை எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, கை கால் நல்ல திறமையாக உன்னை படைத்து கொடுத்தும் அதை வைத்து உழைத்து வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் கை கால் இல்லாமல் உடம்பில் சில உறுப்புகளை இழந்து வாழ்க்கையில் போராடி முட்டி மோதி கொண்டிருப்பவர்களின் நிலையை என்றாவது சிந்தித்து பார்த்தாயா? நன்றாக கண் திறந்து இந்த உலகத்தை பார்க்கின்ற உன்னால் எதையும் செய்ய முடியாத நிலை இருக்கும் பொழுது இரண்டு கண்களையும் பார்வையில் இருந்து நிற்கின்றார்கள். எப்படி இந்த உலகத்தை பார்ப்பார்கள் என்று ஒரு நிமிடம் நீ சிந்தித்து பார்த்தாயா?
என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீ இப்பொழுது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், இந்த உலகத்தில் நடமாடிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் சிறு வயதிலேயே அல்லது ஏதோ ஒரு விஷயத்தினால் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்றவர்களுடைய நிலைமை என்றாவது யோசித்து பார்த்தாயா? உனக்கு கிடைத்திருப்பது அற்புதமான வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை விட்டு சென்றவர்கள் எல்லாம் இங்கே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள்தான். நாம் எப்படி இந்த உலகை விட்டு செல்வோம் என்று அவர்கள் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் அல்லவா? நம்மை போலதானே அவர்களும் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்பார்கள் என்பதை முதலில் நீ சிந்திக்க வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு மணித்துளியையும் அற்புதமான மணித்துளிகள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நான் இப்பொழுது சொல்லும் பொழுது உன் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடியது என்று உன் வராகி அம்மா நான் சொல்லவா? உன் அருகில் இருந்தவர்கள் யாரேனும் இந்த உலகத்தை விட்டு சென்றிருந்தால் அவர்களை பற்றி நீ இப்பொழுது சிந்தித்திருக்கின்றாய். எத்தனை கனவுகள், வாழ்க்கை எப்படியெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் இன்று அவர்கள் இல்லை. இதையெல்லாம் மனதில் முதலில் நிலைநிறுத்தி ஒவ்வொரு நிமிடத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த நேரத்தை வீணாக்கிவிடக் கூடாது என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு சொல்கின்ற வார்த்தை புரியும் என்று நினைக்கின்றேன். நீ வேதனை, வருத்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் சொல்வதற்கு நீ இருக்கின்றாய் என்பதை முதலில் மிகப்பெரிய சாதனை என்பதை மறந்து விடாதே. காலம் போகின்ற போக்கில் யாருக்கு எப்பொழுது எதுவும் தெரியவில்லை. என் குழந்தையை, பிறக்கின்ற நேரம் உனக்கானது என்பதை முதலில் புரிந்து கொள். அந்த நேரத்தை எப்படி சந்தோஷமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது உன் கையில்தான் இருக்கின்றது. உன் வராகி அம்மா உனக்கான வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்க ஒப்படைத்திருக்கின்றேன். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. கிடைத்ததை வைத்து சந்தோஷப்படுகின்றவர்கள் ஒரு ரகம், என்னத்தான் கிடைத்தாலும் திருப்தி அடையாதவர்கள் ஒரு ரகம். என்ன கிடைத்தாலும் திருப்தி அடைந்தவர்கள்தான் காலம் முழுவதும் அப்படியே தான் இருந்து கொண்டிருப்பார். என்ன கிடைத்தாலும் திருப்தி அடையாதவர்கள்தான் காலம் முழுவதும் அப்படியே தான் இருந்து கொண்டிருப்பார்கள். கையில் என்ன கிடைக்கின்றதோ அதை வைத்து திருப்தி அடையக்கூடியவர்கள் நிச்சயமாக போதும் என்ற மனம் கொண்டவர்கள். எதுவாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தில் இருந்து கொண்டிருப்பவர்கள். நாளை உன்னை தேடி வரப்போகின்றவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வரப்போகின்றவர் உன் வராகி அம்மா நான் தான் என்பதை மறந்து விடாதே. நான் சொன்ன தேதியில் உன் தாயானவளுக்கு உன்னை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கிறது என்றால், நான் சொன்ன தேதியில் உன் மனம் முழுக்க இந்த தாயானவள் நினைப்புதான் இருக்கும். அதிகாலையில் எழுந்ததிலிருந்து அம்மாவிற்கு என்ன செய்ய வேண்டும், பூஜைகள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து கொண்டே இருப்பாய். இரவு சீக்கிரமாக வீடு சென்று விட வேண்டும், அம்மாவிற்கு பூஜைகள் செய்துவிட வேண்டும் என்று நினைப்பாய். சிலர் இன்று நம்மால் செய்ய முடியவில்லை, செய்ய முடியாத சூழ்நிலை வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உன் வராகி அம்மாவினுடைய ஆசைகள் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நாளை நான் நிர்ணயித்து விட்டேன். உன்னை சந்திக்க வரப்போகிறேன். ஆனால் இந்த அம்மா நேரடியாக உன்னிடம் வர முடியாது அல்லவா? நிச்சயமாக நான் வருகின்ற ரூபத்தை உனக்கு யார் என்று சொல்கின்றேன். அவர்கள் வந்து உனக்கு உதவி செய்ய போகின்றார்கள். அவர் நெற்றியில் நாளை குங்குமம் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. குங்குமத்தோடு வெற்றியில் வைத்து கொண்டு வருகின்றவர் இந்த வராகி அம்மாவினுடைய ரூபத்தை கொண்டவர். அவரிடம் இருந்து உனக்கு மிகப்பெரிய உதவியானால் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக முடியாது என்று சொல்லிவிட மாட்டார். உன்னுடனே இருந்து உனக்கான உதவியை செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அடையாளத்தை உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? எல்லோருமே நெற்றியில் குங்குமத்தோடு வருவார்கள் என்று நினைக்கக்கூடாது. நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், நாளை உனக்கு துணையாக நிற்கப் போவது உன் வராகியானவள் என்பதை நீ மறந்து விடாதே. நல்ல விடியலில் உன்னை சந்திக்க நல்ல விடியலில் உன்னை சந்திக்க வருகின்றேன். வராகி அம்மாவின் ஆசிகளை இப்பொழுது முழுமையாக பெற்றுக்கொள்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன தேவைப்படுகிறது என்பதை நன்கு அறிந்தவள் உன் வராகியானவள் நான் அல்லவா? அதனால்தான் உன் வராகி அம்மா சில நேரங்களில் தனக்கான நாளில் உன்னை காண வந்து விடுகின்றேன். உன்னை காண ஓடோடி வந்து விடுகின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை நான் அருகில் இருந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
உன் வராகி அம்மாவை காண முடியவில்லை என்று நினைப்பதை விடுத்து உன் வராகி அம்மா நம் அருகில்தான் இருக்கிறாள் என்ற சந்தோஷத்தோடு நீ இருக்க வேண்டும். உனக்காக படைக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிடமும் என் குழந்தையே உன்னோடு இந்த வராகியை பயணித்து கொண்டு தான் இருக்கின்றாள் என்பதை மட்டும் நீ சந்தோஷமாக நீ மனதில் நினைத்து நினைவில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். வெற்றி என்றுமே உனது பக்கம். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும் என்பதில் நீ எந்த ஒரு ஐயமும் பட வேண்டாம். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் பயப்படாதே. நான் உன்னோடு உனக்கு துணையாக, உனக்கு பக்க பலமாக, உன் வாழ்க்கை துணையோடும் உன்னுடைய குடும்பத்திற்கும் உறுதுணையாக பக்க பலமாக இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.